Shriram Capital T N P L twenty twenty-four Salem Spartans versus Siechem Madurai Panthers. The Salem, let's go for the toss with Badri.
Sijit Chandran will spin the coin.
Heads.
Heads and a call.
Tail.
It's a tail. Uh, Sijit, toss பண்ணிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க?
Uh, we will bat first.
Wicket slower ஆகும், சேம் பிச்சில் தான் ஆட போறாங்க. இங்க பார்க்குறோம் கவின் ஒரு நல்ல பிளேயர், விஷால் வைத்யா ஒரு நல்ல good left hander, Srijit captain and quality player, Robin Bisht அவர் கோச்சா இருந்தார், இப்போ அகெயின் ஆஸ் அ பிளேயர் வந்திருக்காரு சேலமுக்கு. ஹார்ட் ஹிட்டிங் விவேக், சனி சந்து ஒரு good bowler and a good batsman also, big sixes அடிப்பார். ஹரிஷ் கணேஷ் மூர்த்தி ஹேட்ரிக் எடுத்திருக்காரு in T N P L. On the other hand பார்த்தீங்கன்னா சீக்கம், ஸோ ஹரி நிஷாந்த் அவர் வந்து ஸோ ஐபிஎல்லும் ஆடி இருக்காரு. தென் கௌஷிக், ஜே கௌஷிக் புலின்னு சொல்லுவாங்க, அவரும் செம பிளேயரு. அண்ட் சரவணன், ஸ்வப்னில் சிங் ஐபிஎல்ல நம்ம பார்த்தோம் இப்போ ரீசெண்டாக ஆர்சிபிக்கு ஆடினார். Ashwin another I P L player. So Alexander இது வரைக்கும் பெஸ்ட் போலிங் ஃபிகர்ஸ், இன்னைக்கு தான் அவருடைய போலிங் ஃபிகர்ஸ் போச்சு ஃபைவ் ஃபார் நைன்லேருந்து. So let's play. Swapnil Singh ஆர்சிபிக்கு இவர் தான் நியூ பால்ல ஓப்பன் பண்ணாரு. பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு, நல்லா கான்ஃபிடன்ஸ் இருக்கும்ல. ஐபிஎல்லாம் ஆடி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினதுக்கு அப்புறம் டிஎன்பிஎல் ஆடும்போது பயங்கரமாக இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது ஐபிஎல்லாம் ஆட்டு வந்து டிஎன்பிஎல் ஆடும்போது பிஸ்தா மாதிரி இருந்தீங்களா?
ஹண்ட்ரட் கண்டிப்பாங்க. ஆப்வியஸ்லி ஐபிஎல் தான் number one league in the world. பாருங்க அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஆன் the மணி. நல்லா மெதுவா போட்டாரு,
ரெண்டு ஃபீல்டர் இருக்காருங்க.
மடக்குங்க.
சிக்ஸுக்கு அப்பா ஆர்க்கில் போட்டாருங்க கட்சியில. ஐயோ யோ எங்கேயோ போயிட்டுங்க. இந்த கவின் பார்த்தீங்களா பெரிய ஹிட்டர் சொன்னேனே பாருங்க எப்படி அடிச்சார் பாருங்க சிக்ஸு.
கல் கண்டுபிடிச்சிருவாங்க. கேப்ல போயிருக்கு கவின்.
மிகப்பெரிய அடி அது. இன்னொரு அடிக்கான முயற்சி, இன்சைட் அவுட். கவின் தெறிக்க விடுறாரு, தடுக்க முடியல ஃபீல்டரால. இறங்கி வந்தாரு, ஷார்ட் பால். யாரோட கைப்பட்டுச்சு? பாலே போய் பட்டிருக்கு. அலெக்ஸுக்கு விக்கெட், ரொம்ப அன்பார்ச்சுனேட். வேலியில போற ஓனானை எடுத்து வேட்டியில விட்ட விட்ட கதையா அபிஷேக் எங்கேயோ போற பந்த ஸ்டம்ப்ல வாரி விட்டுருக்காரு. அவுட் ஆயிருக்காரு அபிஷேக். இருபது ரன்களுக்கு ஐம்பதுக்கு ஒன்னு சேலம்.
இது பிரமாதமான ஷாட்.
அறுபத்தி ஒன்பதுக்கு ஒன்னு. ராபின் பிஷ் அவரோட டிஎன்பிஎல் டெபியூ இது. டொமஸ்டிக்ல கலக்கி இருக்காரு. டிஎன்பிஎல் கலக்க என்ன பாலுங்க இது, என்னங்க பண்ண முடியும் அந்த கூகுளில? ஒன்னும் பண்ண முடியாது. அவருக்கு ஒரு சல்யூட் கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான் ராபின் பிஷ்.
இந்த ஒரு ரியாக்ஷன் அப்படிதான் இருந்தது. பட் ஒரு தேவையான பிரேக் த்ரூ. பட் இங்க கேப்ல போயிருக்கு பவுண்டரி. என்னங்க Murugan Ashwin.
So it's Kaushik to Kavin. இல்லங்க, பெருசா அடிக்க பார்த்திருக்காரு, சான்ஸே இல்ல. நீங்க முடிஞ்ச அந்த பாலை எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி ஒரு ஆக்ரோஷத்துல ஆடி இருக்காரு.
ஆடு, கமான் இங்க. ஓகே ஓகே, இப்போதைக்கு அங்க வந்து கவின் சூப்பரா விளையாடி இருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இவ்வளவு தூரம் பார்த்து எவ்வளவு என்ஜாய் பண்ணிருக்கீங்க நீங்க?
ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஃபோர் சிக்ஸ் அடிக்கும் போது சூப்பரா இருக்கு. நாங்க அவ்வளோ என்ஜாய் பண்ண மேட்ச் விளையாடுறது.
ஓகே, இதோட பிப்டி வேற அடிச்சிருக்காரு கவின். What an innings, ஃபேண்டாஸ்டிக்கா விளையாடுறாரு. எல்லாரும் சேர்ந்து கவினுக்கு ஒரு ஓ போடுவோமா? Okay, come on, back to you guys in the com box. நாங்க எங்க டான்ஸ் கண்டினியூ பண்றோம்.
குரு ஜப்னீத் சிங் இப்போதைக்கு ஒரு விக்கெட் எடுத்து ஆகணும். இன்னொரு பவுண்டரியா? சின்ன சைடு.
ஓ
அலெக்சாண்டர் அற்புதமான try, but in vain.
Shot, huge six. வெளியே போயிருக்கு. கார் பார்க் இல்ல, இப்ப பைக் பார்க். அகைன் பாத்தீங்கன்னா பவர் பேக் பண்ணிருக்காரு. Gone. Powerfully struck but straight into the hands. அங்க கான் நினைக்கிறேன். கால் வெளியே போயிருக்கு. செம்ம ஸ்டம்பிங் அங்க. செக் பண்ணுவாங்க.
Fairly collected. Next frame. Yeah, next frame. Yeah, wicket is fairly put down. I don't see any part of the shoe grounded behind the popping crease.
Big விக்கெட்டுங்க, very very big wicket. Murugan Ashwin அவரோட எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சிருக்காரு, அழகா தூக்கி போட்டிருக்காரு.
பவுண்டரி சூப்பரா கேப்ப பிக் பண்ணாரு. இதுக்கு பேர் தான் சந்துல சிந்து பாடுறது போல.
சன்னி சிந்து பாடிட்டாரு.
ரொம்ப வைடா போட்டிருக்காரு விக்கெட். புத்திசாலித்தனமான போலிங் தான் இதுதான். யோமி இப்பதான் சொன்னீங்க பிரஷர் ஆன் அலெக்சாண்டர், அதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காரு பாருங்க. முடிஞ்சா ரீச் பண்ணி அடின்னு ஒரு சவால். தாண்டிருச்சா? தடுக்க முடியல ஃபீல்டரால. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. அலெக்சாண்டர் தான் ஃபீல்டர். இன்னொரு விக்கெட் கிடைக்க போகுதா? ரெண்டு ஃபீல்டர்ஸ் இருக்காங்க, மிட் விக்கெட் மற்றும் லாங் ஆன். மிட் விக்கெட் அதை பிடிச்சிட்டாரு. ஸ்வப்னில் ஒரு பக்கம், மறுபக்கம் சத்துர்வேத் வந்துகிட்டு இருந்தாரு. இன்னொரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்திருக்காரு முருகன் அஸ்வின். நிச்சயமாக
மறுபடியும் அதே back of the hand slower one நல்லா போட்டிருக்காரு. ரெண்டாவது ரன்னா புஷ் பண்றாங்க. நல்ல த்ரோ, காலி, ரன் அவுட்.
இது
Poyyamozhi on strike.
Slot ball miss பண்ணிட்டாரு. இந்த பாலும் அதேதான். குர்ஜப்னீத் மறுபடியும் எரிஞ்சிருந்தா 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 அச்சோ என்ன இவ்வளவு ரோலிங் ஆகுது, எரிஞ்சிருந்தா இன்னொரு ரன் வந்திருக்கும். நூத்தி எண்பதுல முடிக்கிறாங்க இன்னிங்ஸை. நல்ல ஸ்கோர் யோமி. எந்த பக்கம் வேணாலும் போகலாம் இந்த மேட்ச். பட் இப்போதைக்கு இந்த ஸ்கோர் நிச்சயமா டாஸ்ல நூத்தி எண்பது அடிப்பாங்கன்னு சொல்லி தான் சேலம் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. செம ஆக்ஷன் அங்க பாருங்க. எழுபது ரன்னு நாற்பத்தி அஞ்சே பந்துகள்ல செமையா விளையாடினாரு. மறுபக்கம் விஷால் வைத்யா முப்பத்தி மூணு பந்துகள்ல ஐம்பத்தி ஆறு ரன்கள். அவங்கள தவிர அபிஷேக் ஓப்பனிங்ல நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு. பிப்டி பார்ட்னர்ஷிப் வந்துச்சு. அவர் தான் தேர்ட் டாப் ஸ்கோர் இருபது ரன்களோட.
One eighty one target in one twenty balls.
மக்களோட மனசுல நிச்சயமாக இருக்கும். பட் இங்க என்ன செய்ய போறாங்க Madurai? ஏன்னா என்னதான் ஒரு பெரிய டோட்டலா இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்டார்ட் நீங்க கன்சீட் பண்ணீங்கன்னா அதுல இருந்து திரும்ப வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். சன்னி சந்து அவர் தான் புது பால் போட போறாரு. முதல் ஓவர் பதினெட்டு விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு டிஎன்பிஎல்ல. Three for eleven is his best. Sunny Sandhu first over போட வந்திருக்காரு. ஸ்விங் மூவ்மெண்ட் இதோட எதிர்பார்ப்பு இருக்கும். சேலம் சப்போர்ட்டர்ஸ் ஜெர்சி போட்டு இங்க மேட்ச் பார்க்க வந்திருக்காங்க. சேலத்துல இருந்தும் சேலம் டவுன்ல இருந்தும் கொஞ்சம் தள்ளி இருக்கிற கிரவுண்ட் இது. பட் இருந்தாலும் அவங்களோட அந்த உற்சாகத்துக்கு எந்த குறைவும் இல்லை, டிஸ்டன்ஸ் ஒரு கன்சர்ன் இல்லை அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ இந்த மக்களுக்கு முன்னாடி ஹோம் டீம் முதல் வெற்றியை பதிவு செய்வாங்களா? முதல் பந்து இதோ உங்களுக்காக. வெளியே தான் போயிருக்கு. என்ன ஷாட்டுங்க, கவர்ஸ்ல பிரில்லியண்டா பிளேஸ் பண்ணியிருக்காரு. முதல் பந்துலயே ஹரி நிஷாந்த் அவரோட கிளாஸ் காட்டுறாரு. பவுண்டரி கிடைக்காது, பட் இருந்தாலும் சூப்பரான ஸ்டார்ட்.
ஏங்க அது பவுண்டரி மாதிரி இருக்குங்க எனக்கு.
விவேக் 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 அவர் வந்து எல்லாமே சிறப்பா செஞ்சாரு. ஆனா அந்த பவுண்டரி குஷன்ல மிதிச்சிட்டாரு. ஷாட் இது அண்ட் பவுண்டரி நிச்சயமாக கிடைக்கும், சந்தேகமே கிடையாது.
அதான்
லோகேஸ்வர் அவரும் அந்த பவுண்டரி அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு. ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் இறங்கி வந்து கடாசி இருக்காரு. And six runs. Sharon ply super six வந்து விட்டது இந்த சேஸ்ல. கரெக்டா ஹெட் ஸ்டாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு காத்துல போயிருக்கு. ஆனா டிஸ்டன்ஸ் கிடையாது. ஃபீல்டர் அண்டர்நீத் அண்ட் எடுத்திருக்காரு. சூப்பரான கேட்ச்.
இந்த அசம்பாவிதம் ஆகக்கூடாது. ஆச்சுனா இருக்காங்க காவேரி. லோகேஸ்வர் இந்த சிங்கிளோட பிப்டி, அவரோட மூணாவது பிப்டி. அண்ட் இந்த சீசன் இது வரைக்கும் குவிக்கஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி இதுதான்.
short ball, amazing shot, six into the stands. Ball. இதுதான் அந்த டாட் பால் பிரஷரை கிரியேட் பண்ணா என்ன நடக்கும்ன்றதுக்கு கிளியர் எக்ஸாம்பிள். ராட்டி
பட்டாசு பட்டாசா வெடிச்சிருக்காரு. பயங்கரமான பிக் சசிதேவ். ஆயிரம் ரன்களையும் கடந்திருக்காரு. டிஎன்பிஎலோட most cap player U Sasidev. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சிக்ஸ் தான் கிடைக்க போகுது. எஸ், ஸ்டாண்ட்ஸ்ல போய் விழுந்திருக்கு இந்த பந்து. Match still on. Wicket விழ போகுது. எங்க இருந்தோ வாரி அடிக்க பார்த்தாரு சசிதேவ். இம்பாக்ட் பிளேயர் இம்பாக்ட் கொடுத்திருக்காரு. ஈஸி கேட்ச் ராட்டிக்கு. சசிதேவ் அவுட். போட்டி திரும்புதா யோமி? இதுதான் கௌஷிக்கோட ஹையஸ்ட் ஸ்கோரா டிஎன்பிஎல்ல. அந்த நாற்பத்தி ஆறு பால் பவுண்டரிக்கு போச்சுன்னா எஸ் போயிருக்கு. அவரோட முதல் ஹாஃப் செஞ்சுரி. அனுபவம் ஏராளம். ஆயிரம் ரன்களையும் கடந்திருக்காரு. முதல் பிப்டியும் அடிச்சிருக்காரு ஜே கௌஷிக். இதெல்லாம் இருக்கட்டும், ஆனாலும் இன்னும் போட்டியை முடிச்சு கொடுக்கிற பொறுப்பு அவருக்கு இருக்கு. அந்த பொறுப்பை சுமந்து பக்காவா விளையாடி இருக்காரு இது வரைக்கும். வண்டிக்காரன் சொந்த ஊர் Madurai.
எந்த பக்கம் ஆட்டம் போக போகுது அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஓவர். டிசைட் ஆச்சா டிசைட் ஆச்சா அப்படின்னு பார்க்கணும். ஸ்வப்னில் அக்ராஸ் ஆட பார்த்தாரு, பட் கம்ப்ளீட்லி பீட்டன்.
மறுபடியும் எட்ஜா அப்பீல் பண்றாங்க. ஜனனி இல்லன்ட்டாங்க, அப்பீல் பண்றாங்க.
பம்பாலா இருக்கலாம், பம்பாலா இருக்கலாம், பட் அவுட் கொடுக்கல. But review Indian Overseas Bank D R S.
Generally recommend you to overturn your original decision from not out to out. You're on screen, signal out.
பெரிய விக்கெட் இது. கௌஷிக் செமையா ஆடிக்கிட்டு இருந்தாரு, நம்பிக்கை கொடுத்தாரு இந்த Madurai பேந்தர்ஸோட சேஸ்ல. பட் அவரோட விக்கெட்டை இழந்திருக்காங்க இப்போதைக்கு. சரவணன் இருக்க பயமேன். ஆ இந்த வாட்டி ஆஃப் சைட்ல, ஆனா நேரா ஃபீல்டர் கையில மாட்டி இருக்க விக்கெட். சிக்ஸ் அடிச்சவர் நம்பிக்கை கொடுக்க வேண்டிய தருணத்துல அவுட் ஆயிட்டு போறாரு. நகுந்து நின்னு பெரிய ஷாட் ஆட பார்த்திருக்காரு. ஆனா ஃபீல்டரை தாண்டி போகுமான்னு கேட்டீங்கன்னா போகும், போயிருக்கு போயிருக்கு. நகுந்தாரு. ஆனா இந்த வாட்டி ஆன் சைட்ல what a shot, what a shot. முடிக்க முடிச்சிருக்காரு, ஸ்ட்ரைட்டா அடிச்சிருக்காரு, முடிச்சிட்டாரு, தெரி தெறிக்க விட்டுருக்காரு.
முடிச்சானா முடிச்சானா six.
What a performance. Chase பண்ணி ஜெயிச்சிருக்காங்க Madurai இந்த ஆட்டத்தை.
M Ashwin is magnificent Ashwin. அதுதான் நம்ம சொல்லணும். அவர் இனிஷியல் இப்ப மாத்தணும்.
எல்லாம் நல்லா பண்ணாங்க பேட்டிங் பொறுத்தளவு. ஆனா போலிங் பொறுத்தளவு இந்த மாதிரியான அடி யாருமே எதிர்பார்க்கல. லோகேஸ்வர் அண்ட் கௌஷிக் ரெண்டு பேருமே ஒரு ஃபவுண்டேஷன் போட்டாங்க. ஹரி நிஷாந்தோட விக்கெட்டை இழந்திருந்தாலும் ஒரு சாலிடான பார்ட்னர்ஷிப்.